நல்லா வாழப்பாடி முருகரன் கோயிலுக்கு போகிறோம் பற வழியில் அதை நிறுத்தி காஃபி டீ கூல்ட்ரிங்க்ஸ் பிஸ்கட் எல்லாம் சாப்பிட்டுட்டுருக்கோம் பக்கமாக வந்துட்டோம் இன்னொரு அஞ்சு கிலோமீட்டரோ ரெண்டு கிலோமீட்டராக இருக்குங்க நல்லா ஃபேமஸ் அந்த கோயில் மூணு காரு ரெண்டு பேரை காரு எங்கள் ரெண்டு பொண்ணு வீட்டுக்கார் எங்கள் கார் பெரிய பொண்ணு பொண்ணு எங்களது கார் அந்த காரு இந்த காரு இன்னொரு கார் பின்னாடி வெயிட்டிங் ரெண்டு பேரும் போறாங்க காணாம போயிட்டாங்க

மாற்று ஃபஸ்ட்டு போல் கட்டு தாண்டி ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ரைட்டில் கட் ஆகி கட்டா கூட நந்திதான் அப்பா

நந்தி மேல பாஸ்போர்ட்டு அப்படி சேவ் நந்தீஸ்வரர் இருக்காரு போட்டு ஆ சரி

பரவாயில்ல வச்சா சரி அது மேலே நந்தீஸ்வரம் மேலே பாருங்க ஒரு ரூபா காயின்ஸ் வச்சு அங்கே வந்துட்டே இருக்கு தண்ணி அதுலேருந்து இருந்து மொண்டு அப்படியே ஊற்ற வேண்டித்தான் கை வச்சு ஊற்றக்கூடாது பாப்பா அப்படியே ஓம் சிவாய நமக ஓம் சிவாய நமக ஓம் சிவாய நமக ஓம் சிவாய நமக ஒன்னு ஊத்துனா போகுதுண்டா சரி ஊத்து ஊத்து ஓம் சிவாய நமகு அதுவே நிறைய எடுத்துட்டீங்க அப்படியே ஊத்துற பரவாயில்ல கூட வச்சா சரி அவ்வளோதான் எல்லாரும் ஒரு ரூபா காயிச்சு பத்து ரூபா நோட்டு போய் வச்சிருக்காங்க இல்லை நலஞ்சிரும்ல பார்த்தோம் வா நந்தீஸ்வரா எங்களுக்கு என்ன தரிசனம் நினச்சி நாங்கள் வேற கோயிலுக்கு போக வந்தோம் இதை தாண்டி முருகர் கோயில் ஒன்று இருக்குது அங்கே வந்தோம் அப்புறம் பசங்கள்லாம் பார்த்துட்டு இது போகிற வழிதான் நாங்கள் அப்படியே நந்தீஸ்வரர் எங்களை கூட்டிகிட்டு வந்தார் சிவ சிவா சிவசிவாயினம்மா சிவாயண்ணம்மா தீர்த்து தரிசனம் வரும் நினச்சி பார்க்காதில்ல நான் இன்றைக்கி நமக்கு நல்ல தரிசனம் நினச்சே பார்க்காத சிவன் வந்து எங்களை கூட்டிகிட்டு நந்தீஸ்வரர் கூட்டு வந்துட்டார் நாங்கள் உள்ளே போலாம் உள்ள எடுக்கக்கூடாதா என்னன்னு தெரியல வீடியோ உள்ள சிக்கனுக்குள்ளே போய்க்கலாமா அது படி ஏறணுமா உள்ளே லோடு கிடையாது சிவ சிவாயணம் சிவாயணம் சிவ சிவாய சிவாயணம் சிவ சிவாயணம் சிவாய நம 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 சிவாய சிவாய நம சிவாய சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவ சிவாயம் நம்ம சிவாய் சிவன் உள்ள இருக்காரு அளவு அளவு கிடையாதுமா இருக்க பாருங்க அப்படியே சிவன் உள்ள போய் பார்த்துட்டு வரோம் அந்த வழியா வந்து அப்படியே வந்து ஸ்டெப் ஏறி அப்படியே ஸ்டெப்பு கம்ப் ஆமா அந்த ஸ்டெப்பு கேம் அப்படியே அந்த வழியில் வந்து ஸ்டெப் ஏறி போய் அப்படியே போய் உள்ள பெரிய சிவன் வச்சிருக்காங்க உள்ள வீடு மாதிரி இருக்கு சூப்பராக இருந்தது வேற வீடு வேற சூப்பராக இருக்குது இந்த கோயிலுன்னுடைய சிறப்பு பாருங்க டே மெயினாக எல்லாம் நாகருக்கு முதல்ல சிவன் குற்றணும் இப்போ நாகருக்கு காசு தலையால வச்சு ஊத்துறது அப்படியே போய் அப்படியே அந்த வழியும் வந்து உள்ளே சிவன் இருக்கார் எதுக்குல்ல நந்தி அப்படியே நேரடியாக பார்க்குற மாதிரி இருக்குதுங்க அப்படியே உடம்பு சிலுக்குது ஸ்நாக்ஸ் கடை அப்படியே சூப்பராக இருக்குல்ல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நிறைய வந்து போயிட்டே இருக்காங்க காரில் எல்லாம் சூப்பராக இருக்குது